அடடே, நம்ம ஊருக்கு வந்தாதான் நிம்மதியா இருக்கு. எத்தனை வருஷம் ஆச்சு. ச்சே ச்சே ச்சே, இந்த மாதிரி பச்சை பசேன்னு பார்த்து ரொம்ப காலம் ஆச்சு. ஆனா என்ன, ஊரே மாறி போய் கிடக்கு. இங்க எங்க நம்ம அக்கா வீட்டை தேடி கண்டுபிடிக்கிறது? இதோ அங்க ஒரு அக்கா வருது, அதுகிட்ட கேட்டு பாப்போம். அக்கா, அக்கா.
யோ, நான் என்ன உனக்கு அக்காவாயா? குத்துனேன்னு வச்சுக்க.
சரி, தங்கச்சின்னு கூப்பிடவா?
யோ, என்ன நக்கலா? என்னய்யா விஷயம்? விஷயத்த சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல, எங்க அக்கா வீட்டை தேடி வந்தேன். கொஞ்சம் அட்ரஸ் சொல்றீங்களா?
உங்க அக்கானா யாருன்னு பேரை சொல்லு.
ஐயோ, எங்க அக்கா பேர்லாம் சொன்னா எங்க ஆத்தா அப்ப திட்டும். நாங்க மரியாதை கொடுத்து தான் பேசுவோம். எங்க அக்கா தான்.
யோ, பேரை சொல்லாம நான் எப்படி உனக்கு அட்ரஸ் சொல்றது?
எங்க அக்காக்கு தமிழ் இசைன்னு ரெண்டு பிள்ளைங்க இருக்குங்க. எங்க மாமா கூட பண்ணையார் வீட்டுல வயல்ல வேலை பாக்குறவராமே.
ஓஹோ, லதா அக்கா வீட்டுக்கா? அப்படி கேளு. இப்படியே போய் சோத்தாங்கை திரும்பினேன்னா வீடு வரும். போ போ.
ஆமா ஆமாக்கா, ரொம்ப நன்றிக்கா.
இது கிராமையா, பார்த்து பேசு, யார்கிட்டயும் அடி வாங்கிறாத.
என்ன ஒரு அட்ரஸ் கேட்டா இந்த முறப்பு முறைச்சுக்கிறாளுங்க. சரி, நம்ம அக்கா வீட்டுக்கு போவோம். என்னது இது, வீட்டுல ஒருத்தரையும் காணோம். எக்கா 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 எக்கா.
இந்த பிச்சைக்கார தொல்லைங்க தாங்கல, வீட்டுக்குள்ள வந்து பிச்சை எடுக்க வந்துட்டாங்களா? யாரா அது?
எக்கா, என்னக்கா என்ன பார்த்து பிச்சைக்காரன்ட்ட? நான் தான் உன் தம்பி மாறி வந்திருக்கேன்.
டேய் மாரி, நீயாடா? எப்படா வந்த? வாடா வாடா.
அட போக்கா, நானே உன்னை பார்க்க ஆசையா வந்த பிச்சைக்காரன்ட்ட போ.
சரி சரி, கோச்சுக்காதடா. ரொம்ப வருஷம் கழிச்சு பாக்குறேன்ல. இத்தனை வருஷம் எங்கடா போன? ஆளு ட்ரெஸ்ஸே காணோம், எப்படிடா இருக்க?
அந்த கதையை எங்கா கேக்குற? பஸ் மாதிரி ஏறி பாம்பேக்கு போயிட்டேன். அங்க போய் ஒரு சர்க்கஸ்ல வேலை பார்த்து இப்பதான்க்கா ஊர் திரும்புறேன்.
பாம்பேக்கு போய் சர்க்கஸ்ல வேலை பார்த்தியா? ட்ரெஸ்ஸ பார்க்கும் போதே நினைச்சேன். சரி சரி, வந்து உட்கார்றா.
அது சரிக்கா, எங்க மாமனை காணோம், உன் பிள்ளைங்களை காணோம். மாமன் வந்திருக்கேன், தமிழ் இசை கூப்பிடுக்கா.
தமிழே, இசை, இந்தாங்கடி, இங்க வாங்கடி. அக்கா அக்கா, அங்க பாருக்கா, நம்ம வீட்டுக்கு ஜோக்கர் வந்திருக்காரு. ஏய் இசை, சும்மா இருடி. ஆத்தா, யாருது? ஏய் இசை, அது உன் தாய் மாமாடி, ஞாபகம் இல்லையா உனக்கு?
ஏ தமிழு, எம்புட்டு வளர்ந்துட்டா என் அக்கா மக, நல்லா இருக்கியாப்ல?
ஏய் தமிழு, என் தம்பிடி, உன் தாய் மாமே. சின்ன வயசுல உன்னை தூக்கி வளர்த்ததே இவன் தான். உனக்கு ஞாபகம் இருக்காது.
ஆமா தமிழு, நான் தான் உன் தாய் மாமன். உன்னை தூக்கி வளர்த்தேன். இப்ப நெடு நெடுன்னு வளர்ந்து நிக்கிற.
அது சரிடா, எங்க உன் மகனை காணோம்?
அக்கா, அவனா செங்கோட்டையில வேலை பார்த்துட்டு இருக்கான். இப்பதான் சேதி அனுப்பியிருக்கேன், வருவான் அவனும்.
இவரே பார்க்க காமெடியா இருக்காரு, இவருக்கு ஒரு புள்ள வேறயா? சரிடா, சாப்பிட்டியா? வந்து உட்காரு, சாப்பிடலாம்.
எங்கக்கா உன் கை மாதிரி எங்கேயாவது மனம் மணக்குமா? அங்கெல்லாம் வெறும் ரொட்டி தான் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போயிருக்கு. என்னக்கா சமைச்ச?
நான் இன்னைக்கு கோழி அடிச்சு குழம்பு வச்சு கொஞ்சம் பிரியாணி செஞ்சேன்டா. வா, கையை கழுவிட்டு வா, சாப்பிடலாம்.
அச்சச்சோ, சொல்லும் போதே வாய் ஊறுதுக்கா. இந்த வந்துடுறேன். இந்தக்கா பையில பிள்ளைங்களுக்கு தின்பண்டெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், கூடு பிள்ளைங்களுக்கு.
சரி சரி, வா சாப்பிடலாம்.
தமிழு, இசை, வாங்க மாமா கூட உட்காந்து சாப்பிட.
நீங்க போங்க, நாங்க அப்புறம் வாரோம். காண்டவா, அவர் எப்பதான் வருவாரோ? இன்னும் ஒரு நாள் இருக்கு, அது வரைக்கும் காத்துட்டு கிடக்கணும். அவரை பார்க்காம இருக்கவே முடியலையே.
ஓ, அக்கா வீட்டு சமையல் அக்கா வீட்டு சமையல் தான். சப்பா என்ன ருசி. தமிழே, ஏன் பிள்ளை சாப்பிடாம உட்காந்துருக்க?
எனக்கு பசிக்கல.
மாமா வேணா சோறு போட்டு கொண்டு வரட்டா?
வேணாம் விடுங்க, நீங்க சாப்பிட்டீங்கல்ல, விடுங்க. யார் அது? ஏ மாரியா, எப்படிடா இருக்க மாரி?
ஆத்தா நான் நல்லா இருக்கேன், நீ சுகமா இருக்கியா?
எனக்கு என்ன, போற வயசுதான், நல்லா இருக்கேன். நீ எங்க ஆள் அட்ரஸே காணோம் இத்தனை வருஷமா?
அட ஏன் ஆத்தா கேக்குற, என் பொஞ்சாதி செத்ததுக்கு அப்புறம் நானும் என் மவனும் என்ன பண்றதுனே தெரியல. மவன் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டான், நான் அப்படியே பாம்பே போயிட்டு அங்க வேலை பார்த்துட்டு இப்பதான் ஊர் திரும்புறேன்.
என்னடா இது துணி என்னமோ வித்த காட்டுற மாதிரி?
நான் பாம்பேல சர்க்கஸ்ல வேலை பார்த்தேன் ஆத்தா, அதான் இந்த மாதிரி துணியெல்லாம் கொடுப்பாங்க.
சரி சரி, சாப்பிட்டியாடா?
இப்பதான் ஆத்தா எங்க அக்கா கையில சோறு குழம்பு சாப்பிட்டேன், நல்ல ருசி. நீ போய் சாப்பிடு.
சரி சரி, உன் மவன் எங்க?
என் மவனுக்கு தகவல் சொல்லியிருக்கேன், அத்தை ஊருக்கு வாடான்னு. வருவான் அத்தா நாளைக்கு.
இந்த மூஞ்சியே பார்க்க முடியல, இதுக்கு ஒரு மகன் வேறயா?
ஏன் ஆள பார்க்க போறேன், பார்த்து செய்தி சொல்ல போறேன். தமிழே, மாமா வந்துகிட்டே இருக்கேன். உன்னை பார்க்காம 2 நாள் போனது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த வரேன் வரேன். தமிழுக்கு நம்ம வாங்கினது பிடிக்குமா? சரி கொடுப்போம். இந்த மாமா வாங்கிட்டு வந்தா வேணானா சொல்லுவா. இந்த வரேன் வரேன்.
ஜோதி, கடத்தர வரைக்கும் போறேன், வரியாடி? நான் வரலமா, நீ போயிட்டு வாமா. ஏண்டி வாடி போயிட்டு வருவோம், சும்மா தானே இருக்க. இல்லம்மா நான் வரல. அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. ஏண்டி என்ன பயமா இருக்கு? அம்மா பாண்டி மாமா எப்படி நாளைக்கு மெட்ராஸ்ல இருந்து வந்துருவாரு. வந்தோடனே எங்க கல்யாணத்தை பத்தி பேசுவீல்லம்மா, அவர் என்ன சொல்ல போறாரோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. நம்ம பாண்டிடி உன்னை கட்டிக்காம வேற யார கட்டிக்குவாவே? இல்லம்மா எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு, அவரோட நடவடிக்கைலாம் ஒன்னும் சரியில்லம்மா. அவரை பார்த்தாவே எனக்கு ரொம்ப டவுட்டாவே இருக்கு. அவர் என்ன முகம் கொடுத்து கூட பார்க்க மாட்டாரு, என்ன எப்படிம்மா கல்யாணம் கட்டிக்குவாரு? ஏ ஜோதி, எதுக்குடி இப்படிலாம் பேசுற? நீ அவனுக்கு அத்தை பொண்ணுடி, உன்னை கட்டிக்காம எப்படி வேணாம்மா? அதுவும் எங்க அண்ணனும் மதனியும் உன் மேலதான் விருப்பமா இருக்காங்க. அவங்க சொன்னா பாண்டி என்ன தட்டி பேசவா போறான்? ஏமா ஒருவேளை பாண்டி மாமா என்ன கட்டிக்க முடியாதுன்னு சொல்லிட்டா என்னம்மா பண்றது?
ஏ ஜோதி, அப்படி மட்டும் ஒண்ணு நடக்கவே கூடாதுடி. எங்க அண்ணன் சொத்து பூரா உனக்கு மட்டும் தான் சொந்தமாகணும். அதனால அதை மட்டும் நான் நடக்கவே விட மாட்டேன். அந்த பாண்டி உன் கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் நான் சும்மாவே விட மாட்டேன்டி. ஒருவேளை முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னா என்னம்மா பண்றது? ஏ ஜோதி, உங்க அம்மாவை பத்தி என்ன நினைச்ச? பாக்கதான் சாதுவா இருப்பேன். என் அண்ணன் மகன் மட்டும் உன் கழுத்துல தாலி கட்டல, இந்த செல்வியோட இன்னொரு முகத்தை பாப்பாங்க எல்லாரும். என்னவாவது பண்ணியாவது உன் கல்யாணத்தை நடத்தி காட்ட வேண்டி. எங்க அண்ணன் சொத்து பூரா நமக்கு தாண்டி வந்து சேரணும். நீ ஒன்னும் கவலைப்படாத. பாண்டி நாளைக்கு வந்தோடனே இத பத்தி பேசி முடிச்சிருவோம். சரிம்மா, எப்படியாவது இந்த பாண்டி மாமா கல்யாணம் பண்ணி வச்சிருமா, அது போதும். அந்த பாண்டி இந்த ஜோதிக்கு தான், நீ ஒன்னும் கவலைப்படாத.
பாண்டி தமிழ் பேர் பொருத்தமே எப்படி இருக்கு தமிழு.